சாந்தி ரூபாத்து பரமானந்த ரூபாச்ச. அதனுடைய ரூபம் எப்படி அப்படின்னா சாந்தி ரூபம், அமைதி, அமைதியோடு அமைதியான வடிவம். பரமானந்த ரூபாச்ச உத்தமமான ஆனந்த வடிவாயும் இருக்கிறனால இதைத்தானே சொல்றது ஆனந்தா ஆனந்தோ பிரம்மே வேஜானாது. இந்த பிரம்ம அனுபவம் அப்படிங்கிறது என்ன என்ன அப்படின்னா ஆனந்தம்னு சொல்கிறோம். சாந்தி சாந்தின்னு அமைதி வடிவங்கிறோம். பக்தி அதான். அதனால் சாந்தி ரூபாத்து பரமானந்த ரூபாச்ச பக்திக்கு அவ்வளோ விசேஷம் சொன்னார். எங்கும் நிரம்பியதும் நிலைகுலையாது இருப்பதும் ஆகிய சமுத்திரத்தை நதிகள் எவ்வாறு அடைகின்றனவோ அவ்வாறே ஆசைகளெல்லாம் எவனிடம் அடைந்து ஒடுங்குகின்றனவோ அவன் சாந்தியை எய்துகிறான். சாந்தி யாருக்கு கிடைக்கும்? இவன் இப்படி இருக்கணும், எல்லாம் ஒடுங்கணும். ஆசையை பின்பற்றி செல்பவன் நிச்சயமாக அந்த சாந்தியை அடைய மாட்டான். அசாந்தஸ்ய குத சுகம். அப்படி சாந்தி இல்லாதவனுக்கு எங்கே சுகம் இருக்கும்? இருக்காது. அதனால் அது அகீதை சொல்லித்து கட்டோபனிஷத்தில் சொல்லித்து நித்யோ நித்யானாம் சேதன சேதனானாம் ஏகோ பகூனாம் யோ விததாதி காமான் தமாத்மன்யஸ்தம் ஏனு ஏனுபஷ்ய ஏ அனுபஷ்யந்தி தீராக தேஷாம் சாந்திஹி சாஸ்வதி நேதரேஷாம். கட்டோபனிஷத்து.